Gem தொலைக்காட்சி நேயர்களுக்கு வணக்கம். திருப்பாவை என்பது என்ன அப்படின்றத பத்தின விளக்கத்தை இப்போ பார்க்கலாம். திருப்பாவை என்பது ஆழ்வார்கள்ல ஒருவரான ஆண்டாள் அருளிய முப்பது பாடல்களின் தொகுப்பு. மார்கழி மாதத்தில் கன்னிப்பெண்கள் பாவை நோன்பு நோற்று விடியலில் எழுந்து ஆற்றங்கரைக்கு சென்று நீராடி இறைவனை புகழ்ந்து பாடுவதை அடிப்படையாக கொண்டு கண்ணனிடம் சரணாகதி அடையும் வழியை காட்டும் பக்தி பாடல் இது. இந்த பாடல்களில் ஆண்டாளின் கிருஷ்ண பக்தியையும் இந்த நாடு செழிக்கவும் மக்கள் அனைவரும் குறைவின்றி வாழவும் மழை கடவுளிடம் மாதம் மும்மாரி பொழியுமாறு வேண்டிய பாங்கினையும் நாம் கண்டு வியக்கின்றோம். முப்பது பாடல்களும் பட்டை தீட்டிய வைரம் போல மிளிர்கின்றன. இவை ஆழ்ந்த தத்துவங்களையும் ஆன்மீக அனுபவங்களையும் இறையன்பையும் உணர்த்தும் அற்புத பாசுரங்கள். நாமும் மார்கழி மாதத்தில் இந்த பாசுரங்களை பாடி இறையன்பை பெறுவோம். புள்ளின் வாய் எனத் தொடங்கும் பதிமூன்றாவது பாசுரம். தோழிகள் எல்லாரும் கூறுகிறார்கள், அசுரர்களை அழித்து வீர செயல்களை செய்த நாராயணன் புகழை பாடியபடியே நாங்கள் எல்லோரும் பாவை விரதம் இருக்கும் இடத்திற்கு சென்று கொண்டிருக்கின்றோம். ஆனால் நீ இன்னும் உறங்கிக் கொண்டிருக்கின்றாயே, நன்கு விடிந்து விட்டது, தூக்கத்தை விட்டு எங்களுடன் வந்து சேர்ந்து கொள்வாய் என்பதாக அமைந்துள்ளது இந்த பாசுரம். இந்த பாசுரத்தை பாடுகிறார் திருமதி விஜயலட்சுமி ராஜாராம்.
புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். புள்ளின் வாய்க்கீண்டானை பொல்லா அரக்கனை கிள்ளிக் களைந்தானை கீர்த்திமை பாடிப்போய். பிள்ளைகள் எல்லாரும் ஓ ஓ பிள்ளைகள் எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் பூக்கார். பிள்ளைகள் எல்லாரும் பாவை களம் பூக்கார். வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று. வெள்ளி எழுந்து வியாழம் உறங்கிற்று.
புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் ஆய் புள்ளும் சிலம்பினகான் போதரி கண்ணினாய் குள்ள குளிர குடைந்து நீராடாதே பள்ளி கிடத்தியோ ஓ ஓ பள்ளி கிடத்தியோ பாவாய் ஆய் பள்ளி கிடத்தியோ பாவாய் நீ நன்னாளால் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் கள்ளம் தவிர்ந்து கலந்தேலோரெம்பாவாய் ஆய் ஆ ஆய் ஆய் ஆய்.